புதுசா ஒரு இடம் வாங்கியிருப்போம். அந்த பவுண்டரி லைன்ல யாருது எந்த இடம் அப்படின்னு தெரியறதுல ஒரு சிக்கல் இருக்கும். நம்ம இருக்கிற ஒரு வீடு பக்கத்துல ஒருத்தவங்க வீடு கட்ட ஆரம்பிச்சிருப்பாங்க. ஆனா நீங்க தள்ளி வந்துட்டீங்க, எங்க இடம் இது வரைக்கும் தான் இருக்கு அப்படின்னு ஒரு சிக்கல் கொடுப்பாங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகள்ல இருந்து நாம எளிமையா தப்பிக்க யார் அணுகிறது, எப்படி நம்மளுடைய இடத்த பவுண்டரி லைனை அளக்கிறது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நாம விரிவாகவும் தெளிவாகவும் தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது நேசன் வாய்ஸ். நான் உங்கள் நேசன் நாகராஜ். நம்மளுடைய இடத்தினுடைய எல்லைகள் 4 எல்லைகளா சொல்லப்படுது. திசைக்கு ஒரு எல்லைன்னு சொல்லி 4 திசைக்கும் சேர்த்து 4 எல்லைகள் அப்படின்னு சொல்லப்படுது. வடக்கு, மேற்கு, கிழக்கு, தெற்கு அப்படின்னு. அப்படி இந்த 4 எல்லைக்குமே சேர்த்து இந்த பவுண்டரி லைன் சொல்லப்படுற இந்த எல்லையை அளக்கிறது மூலியமா நம்மளுடைய இடம் எங்க இருக்கு அப்படின்றத நம்ம அடையாளப்படுத்துறோம். ஏற்கனவே எப்படி நம்ம கூகுள் மேப் மூலயமா நம்ம இடத்த செக் பண்றது அப்படின்னு போட்டிருந்தோம். அப்புறம் தமிழ் நிலம் மூலயமா எப்படி பாக்குறது அப்படின்றத போட்டிருந்தோம். அது போக இடத்தினுடைய வேல்யூ எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டிருக்கோம். இது வரைக்கும் நீங்க பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல அதுக்கான லிங்கை கொடுக்குறேன், பார்த்து இன்னும் தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்மளுடைய இடத்த எப்படி அளக்கிறதுக்காக கோரிக்கை வைக்கிறது அப்படின்னா, இதுக்காக தமிழ்நாடு அரசு ஏற்கனவே ஒரு நடைமுறையை பின்பற்றிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து கருவூலத்துல போய் செல்லான் கட்டி நம்ம மேனுவலா போய் கொடுக்குற மாதிரி இருந்தது. இப்போ ஒரு 1.5 வருஷமா வந்து நாமளே ஆன்லைன் வாயிலா பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க. இதை நம்ம பண்றதுக்கு முன்னாடி கவனத்துல வச்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம எந்த இடத்த அளக்கணும்னு நினைக்கிறோமோ அதுக்கான பட்டா, இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் தெளிவா எடுத்து செக் பண்ணி வச்சுக்க வேண்டியது. அந்த டாக்குமெண்ட் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டிஸ்கிரிப்ஷன்ல அந்த லிங்க் போட்டிருக்கேன், அதுல போய் பாருங்க. உங்களுடைய இடத்துக்கான சர்வே நம்பரே உங்களுக்கு தெரியலனாலும் பரவாயில்ல, அந்த ஆப் ஓப்பன் பண்ணீங்கன்னா மேப் மூலியமா சர்வே நம்பர் தெரிஞ்சுக்கிட்டு அது மூலியமா என்னென்ன டாக்குமெண்ட்ஸா இருக்கோ நம்ம பார்த்து எல்லாமே ஆன்லைன் வாயிலாவே எடுத்துக்க முடியும். அதுக்கான வசதியும் வாய்ப்பும் இப்ப இருக்கு, பயன்படுத்திக்குவோம். ஸோ அப்படி நம்ம எல்லா டாக்குமெண்ட்டும் தயார் பண்ணி வச்சுக்க வேண்டியது, வச்சுக்கிட்டதுக்கு அப்புறம் இதை பண்றது சிறப்பா இருக்கும். எது எதுக்கெல்லாம் இந்த பவுண்டரி லைன் அளக்கிற பிரச்சனை வரும் அப்படின்னா, நம்ம வீட்டு பக்கத்துல இருக்கிற வீடு, நம்ம வீடு கட்ட தாமதமா இருந்திருக்கும், அவங்க கட்டியிருப்பாங்க, தள்ளி வந்துட்டாங்களோன்ற எண்ணம் நமக்கு இருப்பால் அவங்க தள்ளி வந்திருக்கலாம். அது போக வந்து பொதுவான வழின்னு ஒன்று விட்டுருப்போம், அந்த வழியில ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கலாம், அதை நம்ம அளந்து செக் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். அது போக நம்ம புதுசா ஒரு இடம் ஒன்று வாங்க போறோம், அந்த இடம் உண்மையிலேயே வந்து சரியான பவுண்டரியில தான் இருக்கா, இல்ல முன்னாடி சொன்ன ஆக்கிரமிப்பு ஏதாவது இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கும் இந்த அளவீடு முக்கியம். இப்ப எப்படி நம்ம இடம் வாங்க போறதா இருந்தாலும் இந்த பவுண்டரி லைன் அளந்துக்கலாம், இல்ல நம்ம ஒரு இடம் வச்சிருக்கோம், அந்த இடத்துல வீடு கட்டலாம்னு முடிவு பண்ணிட்டோம்னாலும் இந்த பவுண்டரி லைன் அளந்துக்கலாம். இல்ல நமக்கு ஏதோ ஒரு சந்தேகம் இருக்கு, உண்மையா நம்ம இடம் இதானா கொஞ்சம் சுருங்கிட்ட மாதிரி இருக்கே, யாரோ உள்ள வந்து ஆக்கிரமிப்பு பண்ண மாதிரி தோணுது அப்படின்னாலும் இதை பண்ணலாம்.
நம்ம யாருக்காவது கொடுத்துட்டோம், பாகப்பிரிவினை ஆயிடுச்சு அப்படின்னா பாகப்பிரிவினை ஆனது சரியாதான் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணவும் இந்த சர்வே நம்பர், இந்த பவுண்டரி லைன் அளக்கிறது பயன்படுத்திக்கலாம். இப்போ எது எதுக்கெல்லாம் பவுண்டரி லைன் வச்சு நம்ம அளந்துக்கலாம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? இப்போ எப்படி அளக்கிறது, எப்படி நம்ம அதுக்கான விஷயத்தை பண்றது அப்படின்னா, இதுக்கு நம்ம தமிழ்நாடு அரசு ஏற்கனவே கொடுத்துருக்கிற அந்த வெப்சைட் மூலியமா தான் பண்ண போறோம். இது எப்படி செயல்படுதுன்னா, இந்த வெப்சைட்ல போயிட்டு நம்மளுடைய பெயர், மொபைல் நம்பர் இதெல்லாம் போட்டு ஃபர்ஸ்ட் ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும். ரெஜிஸ்டர் பண்ணிட்டு உள்ள போனோம்னா நம்ம ரெஜிஸ்டர் பண்ண ஏரியா எங்க இருக்கோ அதுக்கான வட்டம், மாவட்டம், கிராமம் இதை போட்டு சர்வே நம்பர், என்ன சர்வே நம்பர், ஃபுல் சர்வே நம்பர்னா ஃபுல் சர்வே நம்பர் போடணும். சப்டிவிஷன் இருக்குன்னா சப்டிவிஷன் போடணும். சப்டிவிஷன் போட்டுட்டு பதிவு பண்ணி அதுக்கான ஃபீஸ் என்னமோ அதை நம்ம கட்டணும். ஃபீஸ் எப்படி கணக்கு பண்ணுவாங்க? ஒரு சர்வே நம்பருக்கு 880 ரூபா ஃபீஸ் கலெக்ட் பண்றாங்க. இப்போ நம்ம 10 சர்வே நம்பர் கட்ட போறோம்னா 880 இன்ட்டு 10 அப்படி கணக்கு பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு சர்வே நம்பருக்கு 880 ரூபா ஆன்லைன் ஃபீஸாக வாங்குறாங்க. இப்படி ஃபீஸ் கட்டின உடனே வந்து அளந்துருவாங்களா அப்படின்னா குறைஞ்சபட்சம் 1ல இருந்து 1.5 மாசம் வரைக்கும் ஆகும். ஏன்னா ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் அவுட் தான். சீனியாரிட்டி படி நம்ம கட்டின டேட்ல இருந்து சீனியாரிட்டி படி அவங்க வரிசையா பார்த்துக்கிட்டே வருவாங்க. நம்ம டர்ன் வரும்போது நம்மளுக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. நேரில் வந்து விசிட் பண்ணி சர்வே அந்த பவுண்டரிஸ் அளந்து உங்களுக்கு கொடுத்துட்டு போயிடுவாங்க. அப்படி அளக்கப்பட்ட அந்த பவுண்டரி லைனை நம்ம ஏற்கனவே இப்போ பார்க்க போறோம் இல்லையா, அந்த இணையதளம் மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்க முடியும். சரி, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ சர்வே பண்றதுக்காக ஆன்லைன் வாயிலா நாமளே எப்படி இந்த விஷயத்தை அணுகி ஃபீஸ் கட்டுறது அப்படிங்கிறத பார்த்துருவோம்.
கூகுள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் பட்டான்னு டைப் பண்ணுங்க. டைப் பண்ண உடனே பட்டா சிட்டான்னு வருது பாருங்க. ஃபர்ஸ்ட் லிங்க் கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண உடனே இன்டர்ஃபேஸ் இப்படி தான் ஓப்பன் ஆகும். இதில் பட்டா, சிட்டா, அடங்கல், ஏ ரெஜிஸ்டர் எல்லாமே எடுத்துக்க முடியும். நம்ம இதில் பட்டா இருக்கு இல்லையா, பட்டா மாறுதல், அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண உடனே மொபைல் நம்பர் கேட்கும். ஏற்கனவே ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்கன்னா ரெஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பர் கொடுங்க. புதுசாக ரெஜிஸ்டர் பண்ணுறீங்கன்னா கீழே இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணிவிட்டு மொபைல் நம்பரும் உங்களுடைய பெயரும் பதிவு பண்ணுங்கள். கையில் இருக்க மொபைல் நம்பர், உங்களோட பேரும் மொபைல் நம்பரும் போட்டுட்டு அதில் தொடர்கன்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணீங்கன்னா திரும்ப கேப்சா கோட் கேட்கும். கேப்சா கோட் என்டர் பண்ணிவிட்டு சரி பார்க்க அப்படின்னு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண நீங்கள் கொடுத்த மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபி நீங்கள் அதில் என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓடிபி என்டர் பண்ணிவிட்டு பதிவு செய்யவும் அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே யூசர் ரெஜிஸ்டர் சக்ஸஸ்ஃபுல் ஆயிடுச்சு. திரும்ப உங்கள் மொபைல் நம்பர் போட்டு கீழே இருக்க ஒரு முறை கடவுச்சொல் அதை கிளிக் பண்ணீங்கன்னா மறுபடியும் ஓடிபி வரும். அந்த ஓடிபியை வந்து என்டர் பண்ணிக்கோங்க.
என்ட்ரி பண்ணிட்டு உள்நுழைக அதை கிளிக் பண்ணீங்கன்னா உள்ளே போயிடும். இப்போ இதில் ஃபஸ்ட்டே கொடுத்த மாதிரி பேர் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து அப்பா பெயர், தந்தையினுடைய பெயர் வந்து தமிழில் இல்லை இங்கிலீஷில் நம்ம டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் முகவரி அதை டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறம் டேட் ஆஃப் பர்த் அதை டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அப்பா பேர் பண்ணிவிட்டு நீங்கள் முகவரி எழுதும்போது முழுசாக அட்ரஸ் எழுதணும்லாம் கிடையாது. அந்த பகுதியை மட்டும் நீங்கள் குறிப்பிட்டால் போதுமானது. இப்போது செங்குன்றம், இல்லை திருவள்ளூர், இல்லை சென்னை அந்த மாதிரி போட்டுட்டு கீழே வந்து தற்காலிக முகவரி இப்போ மேலே உள்ளது அப்படின்னு சொல்லி மேலே உள்ளதுன்னு சொல்லி அதை கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே கீழே வந்தீங்கன்னா டேட் ஆஃப் பர்த்து, அதுக்கப்புறம் பாலினம், டேட் ஆஃப் பர்த்தை கிளிக் பண்ணிவிட்டு பாலினம், இதில் you are building promoters இல்லை ப்ரோக்கர்ஸ் அந்த மாதிரி கேட்குது. அந்த மாதிரி இருந்தால் அதுன்னு கொடுங்க, இல்லைன்னா இல்லை, தேவையில்லை. இப்போ அடுத்த பேஜுக்கு வருது. ரெஜிஸ்டர் பண்ணுற அடுத்த பேஜுக்கு வந்தோடனே இதில் நிறைய ஆப்ஷன்ஸ் காட்டும். நம்ம பார்க்க போகிறது புல எல்லை அளந்து காண்பிக்க, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே இதில் உங்கள் தகவல்லாம் வந்துடும். அடுத்து நெக்ஸ்ட் கொடுத்துட்டு போங்க. திரும்ப இதில் வந்து ஜென்ரல்னு போட்டிருக்கோம், சேவ் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. இதில் எந்த மாவட்டத்தினுடைய இடத்த நீங்கள் அளக்க போறீங்களோ அந்த மாவட்டத்தை முதல்ல தேர்வு பண்ணுங்க. மாவட்டம், அதுக்கப்புறம் வட்டம், தாலுக்கான்னு சொல்லி அந்த வட்டம், அதுக்கப்புறம் எந்த கிராமம், அந்த கிராமத்தை தேர்வு பண்ணுங்க. இப்படி மாவட்டம், வட்டம், கிராமம், கிராம தேர்வு செஞ்சுட்டு ரூரலா நத்தமா அதை தேர்வு பண்ணிட்டு நெக்ஸ்ட் கொடுங்க. நெக்ஸ்ட் கொடுத்தோடனே புல எண், சர்வே நம்பர் இருக்கு இல்லையா, அதுதான் புல எண் அப்படின்னு காட்டும். சர்வே நம்பர் கொடுத்துட்டு சப்டிவிஷன் இருந்தால் சப்டிவிஷன் கொடுங்க. கொடுத்துட்டு கிளிக் பண்ணீங்கன்னா இதில் வந்து உங்களுடைய பட்டா நம்பர், எஃப்எம்பி ஸ்கெட்ச் காட்டும், தேவைன்னா பார்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். பாருங்க, கிளிக் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம அந்த ஒரு பிடிஎஃப் ஃபைல் மாதிரியே சேவ் ஆகும். அதை ஓப்பன் பண்ணிங்கன்னா அந்த இப்போ நீங்கள் கொடுத்தீங்க இல்லையா அந்த சர்வே நம்பரோட ஓனர் யார் தகவல்லாம் நீங்கள் அதுலேயே பார்த்துக்க முடியும். பார்த்துக்கிட்டு நீங்கள் சரியான சர்வே நம்பர் தான் செலக்ட் பண்ணியிருக்கீங்க கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறமா சப்மிட் கொடுங்க. சப்மிட் கொடுத்த உடனே இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். அதை கிளிக் பண்ணி ப்ரொசீட் டு பே கொடுங்க. இதில் மெயில் ஐடி கேட்கும், மொபைல் நம்பர் கேட்கும். Mail ID and mobile number போட்டுக்கோங்க. இன்கேஸ் உங்கள் பேமெண்ட்டில் ஏதாவது குளறுபடி இருந்தால் மெயிலையோ இல்லை மொபைல் நம்பர்லையோ உங்களுக்கு இன்டிமேஷன் வரும். அதுக்காக தான் இந்த தகவல். இதில் நம்ம கூகுள் பே, ஃபோன்பே எல்லாத்துலேயுமே பண்ண முடியும். எது உங்களுக்கு வசதியாக இருக்கோ அந்த பேமெண்ட் மோடை செலக்ட் பண்ணி நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கலாம். பாதுகாப்பு காரணங்களுக்காக நான் பேமெண்ட் பண்ணுறதை காட்டல. இப்போ பேமெண்ட் பண்ணியாச்சு. பேமெண்ட்டை வந்து 879 ரூபா சில்லற, இப்போ 880 ரூபாய் போகுது. பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல்லி போயிடுச்சு. பேமெண்ட் போன உடனே நமக்கு வெயிட் பண்ணுங்க, செல்லான் ஜென்ரேட் ஆகும். ஒப்புகை சீட்டு அச்சிடுகன்னு இருக்குங்களா, இதை கிளிக் பண்ணுங்க.
கிளிக் பண்ணி பிடிஎஃபாக வரும். இப்போ டவுன்லோட் பண்ணி சேவ் பண்ணிக்கோங்க. இதுதான் நீங்கள் பேமெண்ட் பண்ணதுக்கான அந்த ஒப்புகை சீட்டு. இதில் உங்கள் சர்வே நம்பரு, யார் பேரில் நீங்கள் பதிவு பண்ணியிருக்கீங்க, எல்லா தகவலும் அதில் வரும். நீங்கள் கொடுத்த பேமெண்ட்டு எல்லாமே வரும். கீழவே வந்து யாரை தொடர்பு கொள்ளணும், என்ன மாதிரி, அதாவது இந்த அளக்கிறது நம்ம அப்ளை பண்ணுறோம் இல்லையா, இது எப்படி நடைமுறைப்படுத்த போகிறாங்கன்றது இருக்கும். இதை நீங்கள் பிரிண்ட் எடுத்து பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. இவ்வளோ தாங்க விஷயம். இந்த மெத்தட் உங்களுக்கு முழுசாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடை பயன்படுத்தி நீங்கள் உங்களுடைய லேண்டுக்கு அளக்கிறதுக்கான ஃபீஸை ரொம்ப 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 சுலபமாக கட்டிக்கலாம்.
இந்த காணொலி நிச்சயமா உங்களுக்கு புதுசாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும் நம்புறேன். இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. அதுக்கு நீங்க என்ன பண்ணணும், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்க்ரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணி வரணும். அப்பதான் அடுத்தடுத்து நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டுங்க. அப்பதான் யூடியூப் இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கும். இன்னும் தெரிஞ்சுக்க வேண்டியது நிறைய இருக்கு. தொடர்ந்து இணைஞ்சிருங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.
Information, information is wealth.